Hi friends, welcome to my channel Yogitha AtoZ. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாவளி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பள்ளம் தோண்டிக்கலாம். ரொம்ப பெரிய பள்ளமாகவும் இல்லாமல் ரொம்ப சின்ன பள்ளமாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் ஒரு பள்ளம் தோண்டிக்கலாம். எல்லோரும் கார்த்திகை தீபத்துக்கு தான் மாவளி சுற்றுவாங்க. கார்த்திகை தீபம் அன்னைக்கு நாங்கள் எங்களால் ஊருக்கு வர முடியாததுனால நாங்கள் பொங்கலுக்கு சுற்றுறோம். அதுக்கப்புறம் அந்த பள்ளத்தில் தென்னை ஓலை வச்சு பற்ற வச்சுக்கலாம். காஞ்ச தென்னை ஓலை. கொஞ்ச நேரம் கழித்து புகை வந்தோடனே காஞ்ச பனைப்பூ, மரத்துலேருந்து எடுத்த காஞ்ச பனைப்பூவை அப்படியே அது மேலே ஃபுல்லாக வச்சிடலாம். நெருப்பு வரும்போது ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் வச்சிடலாம் கரெக்டாக அந்த நெருப்பு வர இடத்துல. கொஞ்ச நேரம் வைக்க வைக்க நிறைய புகையாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அப்படியே எல்லா பனைப்பூவையும் நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அது நல்லா எரியணும். ஒன்று ஒன்றா போடும் போது நெருப்புலாம் அணைஞ்சிட்டு வரும். திருப்பியும் பனை ஓலையை வச்சு பற்ற வச்சுக்கலாம். நெருப்பு அணைஞ்சிடுச்சுன்னா மரம் ஏதாவது அட்டை மாதிரி இருந்துச்சுன்னா வச்சு வீசினீங்கன்னா நல்லா நெருப்பு அதுவாக பற்றிக்கும். கொஞ்ச நேரம் நல்லா அதை எரிய விடணும். ஏதாவது வாழை இலை, காஞ்ச வாழை இலை, பனை ஓலை அந்த மாதிரி ஏதாவது எரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் போட்டிங்கன்னா நல்லா எரியும். கொஞ்ச நேரம் அது நல்லா எரிஞ்சிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து அது எல்லாமே எரிஞ்சு முடிஞ்சிடும். நெருப்பு அணைய அணைய திருப்பியும் கொஞ்சோண்டு பனை ஓலையை போட்டு நல்லா முறம் வச்சு வீசிட்டே இருந்தீங்கன்னா திருப்பியும் நல்லா நெருப்பு வரும். காற்றடிக்கிறதுனால நெருப்புலாம் நின்றுடுச்சு. திருப்பியும் பனை ஓலையை வச்சு பற்ற வச்சுக்கிறோம். முறம் வச்சு வீச வீச நிறைய நெருப்பு வரும், புகையாக வரும். நல்லா வேகமாக ஏதாவது அட்டை மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை வச்சு வீசினீங்கன்னா நிறைய நெருப்பு வரும். அது கீழே இருக்கிறதுலாம் நல்லா கலரி கலரி மேலே விடணும். ஏதாவது உங்கள்கிட்ட கட்டை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா. கொஞ்ச நேரம் அது நல்லா எரிஞ்சிட்டே இருக்கணும். அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படியே மேலே மேலே அந்த நெருப்புக்கிட்ட வர வச்சுக்கணும்.
கொஞ்ச நேரம் கழித்து அந்த நெருப்பெல்லாம் அணைஞ்சதுக்கப்புறம் அந்த விறகு ஏதாவது மரக்கட்டை அந்த மாதிரி மெலிசு மெலிசாக இருக்கிற கட்டையில் அதுக்கு மேலே வச்சுக்கிட்டு மூடிக்கலாம். அதாவது குட்டி குட்டியாக அந்த மரக்கட்டை அதெல்லாம் வச்சுட்டதுக்கப்புறமும் ஈரமான வாழை இலை அப்படியே வச்சுக்கலாம். ஈரமான வாழை இலையாக இருந்தால் அப்படியே அந்த நெருப்பு மேலே வச்சுக்கலாம். ஃபுல்லாக சுற்றி கவர் பண்ணுற மாதிரி எல்லா வாழை இலையுமே வச்சுக்கலாம். ஃபுல்லாக சுற்றி அந்த வாழை இலை வச்சதுக்கப்புறம் மண் போடணும். அதுக்கு அந்த வாழை இலைக்கு மேலே ஃபுல்லாக மண்ணை வச்சு மூடிடணும். ஃபுல்லாக மண் போடணும். அப்படியே நிறைய புகை வழியாக வரும். மண் போட போட நிறைய புகையாக வரும். மண் போட்டு வாழை இலையை வச்சு திருப்பியும் மண் போடணும். அப்படி தான் பண்ணணும். அதுக்கப்புறம் மண்ணை வச்சு மூடிட்டு 3 மணி நேரம் கழித்து வந்து பார்க்கணும். அந்த புகையெல்லாம் போயிடும். அந்த புகையெல்லாம் போனதுக்கப்புறம் அந்த மண் போட்டு அந்த வாழை இலையெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே போட்ட பனைப்பூ நம்ம நிறைய போட்டோம். ஆனால் இப்போ பாதி இருக்காது. ஏன்னா நம்ம எரிக்கிறதுனால பாதி சாம்பல் ஆகிடும். அப்படியே அந்த அருவா வச்சு எல்லாத்தையும் மெது மெதுவாக எடுத்துக்கலாம். எவ்வளோ நேரம் கழிச்சாலும் அது சூடாகவே. அதுக்கப்புறம் அந்த பனை ஓலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த பனை ஓலையை கையில் தொட்டு பார்க்கும்போது அப்படியே உதிர்ந்து வர ஸ்டேஜில் இருக்கணும். எல்லா பனை ஓலையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பனம்பூவையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுடலாம் அந்த பனைப்பூவை. அது நல்லா முழுசாக காஞ்சதுக்கப்புறம் ஏதாவது கல்லில் வச்சு நல்லா அதை அப்புறம் பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம். கல்லுக்கெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கல்லு கல்லுவாகவும் இருக்கக்கூடாது, ஒரு மீடியம் பதத்தில் இருக்கணும். அதுக்கப்புறம் ஈரமான பனைப்பட்டையில் நடுவில் அருவா வச்சு நான் நல்லா ஒரு ஓட்டை போட்டுக்கலாம் கல்லை வச்சு, அந்த மருந்து உள்ளே வைக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு துணி எடுத்து நம்ம செஞ்சு வச்சுருந்த மருந்து அந்த துணியில் போட்டுடலாம். எல்லா மருந்தையும் போட்டுடலாம். உங்களுக்கு அதிகமாக வந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டாக இதாக பண்ணிக்கலாம். எங்களுக்கு கம்மியாக தான் வந்துச்சு, அதனால் நாங்கள் ஒரே இதாக பண்ணிடுறோம். எல்லா மருந்தையும் அந்த துணியில் போட்டு அந்த துணியை நல்லா முடிச்சு போட்டுடலாம். நல்லா டைட்டாக இருக்கணும், அது கலண்டு வராத அளவுக்கு இருக்கணும். நல்லா டைட்டாக அதை முடிச்சு போட்டுக்கணும். ஏதாவது கயிறு வச்சு கூட நீங்கள் கட்டிக்கோங்களாம். இதுக்கப்புறம் அந்த நம்ம செஞ்சு வச்ச பனைப்பட்டைக்கு நடுவில் வச்சு நல்லா அதை உள்ளே அமுத்தி வச்சுக்கலாம். அமுத்தினாலே அது இதுவாகிடும்.
அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதை நல்லா கயிறு வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கலாம். டைட்டாக கட்டணும், அப்போ தான் அந்த மருந்தெல்லாம் கீழே விழாமல் இருக்கும். இல்லை அந்த மருந்தெல்லாம் கீழே விழுந்துடும். டைட்டாக கட்டிடலாம். அதுக்கப்புறம் அதை நெருப்பில் வச்சு கொஞ்ச நேரம் சூடு பண்ணிக்கலாம். ஃபுல் நெருப்பு இல்லை, கொஞ்சம் லைட்டாக வச்சு அதை நல்லா சூடு பண்ணிக்கணும். சூடு பண்ணதுக்கப்புறம் நைட்டில் அது சுற்றினா சூப்பராக இருக்கும். அப்படியே நெருப்பெல்லாம் வரும். அந்த துணி நீங்கள் நல்லா டைட்டாக கட்டினீங்கனாலே ரொம்பவே சூப்பராக வரும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் Yogitha AtoZ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.